நம்ம எல்லாரும் தமிழ் எப்படி கத்துக்கிட்டோமோ அதே மாதிரி தான் இங்கிலீஷ் கத்துக்க போறோம். நம்ம சின்ன வயசுல நம்ம அப்பா அம்மா, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ், சுத்தி இருக்கிறவங்க இவங்க எல்லாரும் தமிழ் பேசுறத கேட்டு கேட்டு நம்மளும் ஒரு ஒரு சென்டென்ஸ் ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் பேச ஆரம்பித்தோம். இப்பவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நம்ம ஒரு லாங்குவேஜ் கத்துக்கணும்னா நம்ம நிறைய அது ரிலேட்டடான சென்டென்ஸ் நிறைய கேட்கணும். நம்ம சின்ன வயசுல வீட்ல பேசுறதுக்கான சென்டென்சஸ் நம்ம கத்துக்கிட்டோமோ அதே மாதிரி இன்னைக்கு நம்ம டெய்லி வீட்ல பேசுறதுக்கு தேவையான இங்கிலீஷ் சென்டென்சஸ் கத்துக்கலாம்.
டிஃபன் தயாரா?
Is breakfast ready? Is breakfast ready?
இப்போதெல்லாம் நீங்க மிகவும் சோம்பேறியாக இருக்கிறீர்கள்.
You are very lazy nowadays. You are very lazy nowadays.
அவனை வீட்டிற்கு கூட்டிட்டு போனியா?
Did you take him home? Did you take him home?
அப்படித்தான் அவன் திட்டினான்.
That's how he scolded. That's how he scolded.
யாரோ சொன்னார்கள்.
Someone said. Someone said.
என் விஷயத்தில் நீ மூக்கை நுழைக்காதே.
Don't poke your nose in my matter. Don't poke your nose in my matter.
எல்லாவற்றையும் கலக்காதே.
Don't mix everything. Don't mix everything.
எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கு.
I feel sleepy. I feel sleepy.
இப்போ மணி என்ன?
What is the time now? What is the time now?
அவர் நம்ப முடியாதவர்.
He is incredible. He is incredible.
அந்த மாதிரி திட்டாதே.
Don't scold like that.
நகங்களை கடிக்காதே.
Don't bite your nails. Don't bite your nails.
நான் போக்குவரத்து நெரிசலில் சிக்கியுள்ளேன்.
I am stuck in traffic. I am stuck in traffic.
தொந்தரவுக்கு மன்னிக்கவும்.
Sorry for the trouble. Sorry for the trouble.
நீ ஏன் திரும்ப வந்தாய்?
Why did you come again? Why did you come again?
பிரச்சனைகளை உண்டாக்கப் போகிறாள்.
She's gonna make troubles. She's gonna make troubles. You
நீங்கள் என் அம்மாவைப் போல் இருக்கிறாய்.
are like my mom. You are like my mom.
ஒழுங்காக நடந்து கொள்.
Behave yourself. Behave yourself.
என் கண்களைக் கட்டு.
Blindfold me. Blindfold me.
மூக்கைச் சிந்து.
Blow your nose. Blow your nose.
நெருப்பை அணை.
Put out the fire. Put out the fire.
குடையை மடக்கு.
Furl the umbrella. Furl the umbrella.
குடையை விரி.
Unfurl the umbrella. Unfurl the umbrella.
நாம் எப்படி வருவோம்?
How will we come? How will we come?
உங்களை யார் பார்த்தார்கள்?
Who had seen you? Who had seen you?
யாரெல்லாம் போகவில்லை?
Who all don't go? Who all don't go?
இது எப்படி வேலை செய்கிறது?
How does it work? How does it work?
நான் அங்கு செல்லவில்லை.
I didn't go there. I didn't go there.
அதை செய்வதற்கு வருத்தப்படுகிறேன்.
I regret doing it. I regret doing it.
எனக்கு எல்லாம் தெரியும்.
I know everything. I know everything.
என்னிடம் உண்மையைச் சொல்.
Tell me the truth. Tell me the truth.
நான் எழுதிக் கொண்டிருப்பேன்.
I will be writing. I will be writing.
நான் அவனை காலையில் சந்திச்சேன்.
I met him this morning. I met him this morning.
நீ அங்க போகும்போது எனக்கு ஃபோன் பண்ணு.
When you go there you call me. When you go there you call me.
நான் செங்கல்பட்டில் இருந்தேன்.
I was in Chengalpattu. I was in Chengalpattu.
அவள் வாய்ப்பைத் தவறிவிட்டாள்.
She missed her turn. She missed her turn.
எனக்கு லட்டு சாப்பிடணும் போல இருக்கு.
I feel like eating laddu. I feel like eating laddu.
பிரச்சனை செய்ய இங்கு வந்தீர்களா?
Did you come here to make trouble? Did you come here to make trouble?
இப்போதைக்கு அவ்வளவுதான்.
That is it for now. That is it for now.
உங்கள் இருவருக்காகவும் காத்திருக்கிறேன்.
I am waiting for you both. I am waiting for you both.
உனக்கு பேச வேற விஷயம் இல்லையா?
Don't you have another matter to talk? Don't you have another matter to talk?
அவன் மேலே ஒரு கண்ணு வெச்சிக்கோ.
Keep an eye on him. Keep an eye on him.
அவள் இன்னும் வரவில்லை.
She didn't come yet. She didn't come yet.
அவன் எனக்கு துரோகம் செய்ய பார்க்கிறான்.
He is trying to betray me. He is trying to betray me.
அவன் என்னை வீழ்த்திவிட்டான்.
He has let me down. He has let me down.
அவளுக்கு ஒருவேளை உதவி தேவைப்படலாம்.
She probably needs help. She probably needs help.
பள்ளிக்குப் புறப்படத் தயாராகு.
Get ready for school. Get ready for school.
எல்லாவற்றையும் ஒரே அடியா எடுக்காதே.
Don't take everything at once. Don't take everything at once.
என்னை அப்படி கூப்பிடாதே.
Don't call me like that. Don't call me like that.
Coffee ரெடியா?
Is coffee ready? Is coffee ready?
அவன் ரொம்ப திமிரு பிடிச்சவன்.
He is so arrogant. He is so arrogant.
அவன் கோபமாக இருப்பது போல் தெரிகிறது.
She seems to be angry. She seems to be angry.
அப்படி தெரியல.
It seems not. It seems not.
தனியாக வா.
Come alone. Come alone.
அடக்கமாக இரு.
Be humble. Be humble.
தலையிடாதே.
Don't interfere. Don't interfere.
அவன் முன்ன மாதிரி இல்ல.
He is not like he used to be. He is not like he used to be.
பாலை சூடு பண்ணு.
Warm up the milk. Warm up the milk.
எதற்கெடுத்தாலும் அழாதே.
Don't cry for each and everything. Don't cry for each and everything.
நீ ஏன் வரல?
Why didn't you come? Why didn't you come?
நான் சாப்பிடவில்லை.
I did not eat. I did not eat.
அவர்கள் வரமாட்டார்கள்.
They won't come. They won't come.
அவளை கிண்டல் பண்ணாதே.
Don't tease her. Don't tease her.
யாரோ வராங்க.
Somebody is coming. How? Somebody is coming. How?
அவன் எப்படி உனக்கு கொடுத்தான்?
How did he give you? How did he give you?
அவன் இன்னும் தயாராகவில்லை.
She is not yet ready. She is not yet ready.
விரைவில் அது நடக்கும்.
It will happen soon. It will happen soon.
அதனால்தான் கேட்டேன்.
That's why I asked. That's why I asked.
உனக்கு என்னதான் பிரச்சனை?
What's your problem? What's your problem?
அங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல.
I don't know what's going on there. I don't know what's going on there.
அங்கே என்ன நடக்கிறது?
What's going on there? What's going on there?
இங்கே என்ன நடக்கிறது?
What's going on here? What's going on here?